அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் இந்த லச்சா செயின் வந்தா சொல்லுங்கன்னு சொன்னீங்க. நம்ம கிட்ட லச்சா செயின் நிறைய வந்திருக்கு உறவுகளே. இந்த செயினை யார் போடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நிறைய உறவுகள் இதை தாலி செயினா யூஸ் பண்ணிருப்பீங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அது பறிக்க போயிருக்கும், கவலைப்படுவீங்க. கவலைப்படாதீங்க உறவுகளே. அதே மாதிரி லச்சா செயின் நம்ம கிட்ட இப்ப அவைலபிளா இருக்கு. சிங்கிள் லைனும் அவைலபிளா இருக்கு, டபுள் லைனும் அவைலபிளா இருக்கு, 18 இன்ச்சும் அவைலபிளா இருக்கு, 24 இன்ச்சும் அவைலபிளா இருக்கு. பட்டை லச்சா செயின் இருக்கு, ஊர்வசி மாடல் இருக்கு, கோதுமை மாடல் லச்சா செயின் இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு லச்சா செயின் வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதும் இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்த செயினை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்துல உங்களுக்கு அந்த பிப்பு அலர்ஜி அரிப்பெல்லாம் வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த செயின் எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க நம்ம கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. நம்ம கிட்ட ரெகுலரா நீங்க யூஸ் பண்ணலாம். ஸ்கின் பிரச்சனை வரவே வராது. நம்ம கிட்ட வாங்கிய நிறைய உறவுகளே சொல்லுவாங்க, பறிக்க போன செயின் உடனே வந்துருச்சுங்க, உங்க கடையோட ராசின்னு சொல்லி நிறைய உறவுகள் சொல்லியிருக்காங்க. அது இறைவனோட அருள் தான். ஆனா நிறைய உறவுகள் சொல்லும் போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அது போலவே உங்களுக்கும் பறிக்க போன செயின் உடனே திரும்ப வந்துரும். நம்ம கிட்ட ஒரே ஒரு செயின் வாங்கி பாருங்க இன்ஷா அல்லாஹ். வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்க உறவுகளே. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. யாருக்கெல்லாம் இந்த லச்சா செயின் வேணுமோ உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. நம்ம கிட்ட 1 கிராம்ல நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம், 1 கிராம் ஜுவல்ஸ்ல என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.